டேய், அயல்நாடு சென்று இளவரசர் தாங்கி திரும்பிட்டார்.
அதானே நாட்டிய கலை.
நடக்க வேண்டியது.
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கிடா, எங்க எப்போதுமே கிளுங்கிடா.
போலே.
ஆடுற கம்யூனிட்டி எவ்வளவு இடம் நாடு காலியாக இருக்குது.
ஏன் நிக்கிற கம்பி ஏய் நிக்கிற கம்பி அடி போவத்தனா என்ன பாத்து கேட்க போறீங்க?
இல்ல பின்னாடி எவ்வளவு இடம் காலி இருக்குது? நான் நாட்டியம் பார்ப்பது இல்லையா? யார் கேட்க போறா?
ஏய்
போயிடு கம்முன்னு. லூசு நானு பொட்டு நச்சுடணும்.
யாரையா? நீ லூசுன்னு தெரியும், எப்ப தெரியும்?
அதோட கம்முன்னு
டேய், ஆமாண்டா,
கொஞ்சம் கொஞ்சம் நவுலாம் பல்பு பீஸ் ஆயிருக்குடா.
என்ன வாய் போகுது.
பல்பு வாங்க மாட்டியா பாரு.
அடாப்டர் லூஸ் ஆகுது.
பாடு வர ராஸ்கோல்.
உங்க அம்மா இன்சூரன்ஸ்.
யார் இன்சூரன்ஸ்? டேய், வந்த பிறகு ஆடுற பரதநாட்டியம்.
ஆ ஆமா, பரதநாட்டியம் ஒரு கெத்து கெத்தா போனோம்.
இவன் ஆடியது வராத நாட்டியம் ஆடுற ஏரியால வெத்த போனோட கெட்டு போக கூடாது.
அதேதான் ஆடலோட பாடல்.
வந்த பிறகு வாய சிக்கவில்லை.
ரத்தத்தின் ரத்தமே.
நீங்க இருவரும் வச்சுங்க.
மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாரி அலையிறான்டா அப்படியே.
என்ன பண்ண பொம்பளை பாத்துக்கிறேன்.
சி ஏய் யாராம
ஒரு பொண்ணு விட்டா பேச விடுறீங்களா?
விடுவா விடுப்பா விடுப்பா, கோவப்படாத.
ஆ நம்மளும் நாலு அக்கா தங்க சேர்ந்து போனோம் தானே, சி பிறந்தவன் தானே.
டேய், பிறந்தவன்டா.
நீங்க போயிருப்பீங்க, அது மாதிரி ஆள் தான் நீங்க.
அது மாதிரிலாம் அலையக்கூடாது. சொல்லு ராஜா. வாமா.
வணக்கம் தாத்தா.
அடி வாத்தா, யார வந்து தாத்தான்றா? தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
என்ன வேலை?
மவளை மின்னேரத்துல பிடிக்கிற பிடி வெடிகால வெளில இருக்கும்.
நல்லா பிடிப்பியா?
நல்லா காட்டியா என்ன
அத சனி பிடிச்சவனே அத கிரான லபுரு வாயன் அவனுக்கு மேல இருப்ப பழுக்குது நீ.
பின்ன அவன் பக்கத்துல தானே உட்கார நானும்.
ஆமா, நான் கைய சொன்னடா.
ஆ நானும் கைக்கு தான் சொன்னேன்.
அப்படியா?
ஆ நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
சரி விடுங்க. இல்ல கவராரப்பாய்.
ம் ஏய் என்னம்மா?
ஏய் ஏங்க என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆ ரெண்டு லோடு சிமெண்ட் மட்டும் வந்துக்குது, இறக்கி போடணுமா?
நன்றி வணக்கம்.
ஏய் அம்மா அம்மா பித்தலாண்டா போடியா பல.
போறதுக்கு தான் போறேன்.
ஏய் ஆடி இப்படியே. ஆ விட்டா போய் தூங்குவா பழுக்கவா.
ஏ என்ன?
ஏமா முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டா அது மன்னருக்கு பிடிக்கலையா?
ஆ நாங்க ஆடினா என்ன கொடுப்பீர்கள்?
அதனால நாட்டியம் வெகு சிறப்பா இருக்கணும். நீங்கள் ஆடினால் நாங்கள் புள்ள கொடுப்போம்.
அதுல இவர் ஸ்பெஷலிஸ்ட். இவரு
கொட்டாவில தொடப்ப கிடக்குது, பிஞ்சு போடும். மான கட்ட பையா. டேய், நான் ஒரு லேடி.
உடம்பு கட்ட.
இல்லம்மா, நீங்க ஆடுறீங்களா டயர்டா இருப்பீங்களா? ஃபுல்லா எங்காந்து கொடுப்பாருன்றார்.
ஆமா ஃபுல்லா கொடுப்போம்.
ஏய், நான் உனக்கு குடிகாரனா நானே?
யாரு?
ஏய் சொல்றா.
என்ன
ஏய்
என்னடா பாய்யா
மாசமா வர்ற இவ்வளவு யாரா கூட்டம் வந்துச்சு?
மாசமாக்குறாளா?
யார் காரணம்?
ஆபரேட்டர் என்ற கோரணம். மச்சான் நீ தானே?
அவன் தூங்கிடுவான், அவன் செடிப்பட்டு வர மாட்டான்.
அந்த வேலைக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாரு அவரு.
சொல்லுமா.
ஏண்டா நான் ஒரு லேடிஸ் தானே, லேடிஸ் பேசிட்டு இருக்கும்போது ஒரு பொம்பளை மேல வந்து ஆம்பளை கை வைப்பதா?
ஐயோ, நீங்களா லேடிஸா?
நல்லா ஒரிஜினல் ஒரிஜினல்.
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டான மூணாவது வருஷம் பார்த்துட்டு தானே இருக்கிறேன்.
இதுக்கு தாண்டா புள்ள பையன் வீட்டு பக்கம் சேக்கத்துல வாசல்ல தொடப்ப கட்ட போட்டு வச்சுட்டே இருக்கும். தொட்டா மரியாதை கேட்டுக்குவான்.
வடிவேலுக்கு பொம்பளை போற மாதிரியே பேசுறாங்க. ஆகட்டும் ராஜா, நாட்டிய வேலை சிறப்பா இருக்கணும்.
அப்படியா? ஆகட்டங்க.
சவுத்த
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஹோய் பொண்ணு பாரு சோக்கிலே,
ஏய் லைட் போடுறா டேய். ஏய் ஒரே கண்ணு கூசுறா. யாரா உன்னை லைட் போட சொல்லியா?
பொண்ணு பாரு சோக்கிலே,
எனக்கு மாப்பிள்ளை கட்டி பாரு ஊரிலே. கண்ணாத்த ஒரு பெண் புள்ள இங்கேயும் இல்ல, கண்ணாத்த நீ கட்டிக்கோ கையேதும் இல்ல, கண்ணாத்த நீ கட்டிக்கோ கையேதும் இல்ல.
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஹோய் பொண்ணு பாரு சோக்கிலே.
ஏய் லைட் ஆஃப் பண்றா. ஏய் போடாதடா, கண்ணு கூசுறா. ஏய் அடா யாரா அவன்?
அடடா மழடா அட மழடா அழகா சிரிச்சா புயல் மழடா.
ஏங்க லைட் ஆஃப் பண்ண. வேணாங்க வேணாங்க.
பெண் போல
எல்லாம் உன்னால வந்துடா.
இந்த பொண்ணுதான்
சரியா போலாமா இருக்கா?
இந்த பொண்ணுதான்
பார்த்த போல் மாப்பிள்ளை ரவுடி அழகுதான், சொல்லும் கையில பார்த்தா காத்தக்கும் செல்லதான்.
மலரோட்டிலே ஹோய் பொண்ணு பாரு சோக்கிலே. ஏய் என்னடி ராக்கம்மா
ரயில பொள்ளாச்சி
போகுது
தாரத்தப்பட்ட ஓயாமல் கட்டி முழுகுது, கையாட்டம் மனையாட்டத்தில்
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஹோய் பொண்ணு பாரு சோக்கிலே. ஏய் சனி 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 தப்பாமா குத்தாமா குப்பாமா ஆமா. ஏய் மனசே ஏ மனசே உசுரே ஏ உசுரே.
வந்துடுறா.
வந்தா போ. ஏய் ஆய் வந்தா போயடியே. ஏய் இவனோட நாய் ஆயிலாம் கேக்குறா.
எங்க போய் ராஜா
வாரி அது கூட துண்டோம். அவன் ஆளு கனமாக்குறான் இல்லையா, அவனுக்கு அப்பா அப்பா ஆய் அரை லிட்டர் வாட்டர் can எடுத்துன்னு ஓடிக்கிறான்.
எந்த ஆய் சொல்லுங்க ஆயிடாது சீனா.
ஆய் ஓ ஹாய். ஏய் இவர் சீனா, இவர் சூனா பானா. சூனா பானா தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய் சப்பையா பாண்டியா இல்ல, சூ சூ சுப்பையா. மொத்த எலி மருந்து வச்சு சாவச்சிடுவோம் போயிட்ட பால.
This is my dance program.
ஆமா, டிசி மோசி dance program. This is a dance program.
புத்தாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, வெயில் தாங்கலே.
Hey, this is my dance program. God is a Kali. Kali தானா.
ஆத்தா திருப்பழம் வாங்கிக்கோமா.
பல்லுகா எங்க கொடுக்குறாங்க?
ஆத்தா மலை யாருனாலா
ஏட்டா அடி தேவடியா போங்க.
எல்லாம் இவளால வத்துறா.
சாவச்சிடுறேன் உன் முன்னால நான் வாங்க. ஏய் வா. This is a Kali Mariamman திருவிழா.
மாரியம்மன் திருவிழா. நான் இல்ல போடி அம்மா, நீ நான் இல்ல போ. ஐயோ
ஏய் சரி, this is a Mannar. ஏ தேவடியா பண்ண நேத்து கத்துக்காங்க.
ஐயோ மரியோ, குடிகாட்சி பேசி கூட புரிய மாட்டேங்குது. சனி நிற்கும் தாக்காத்துங்கிறான். யார் அவன்?
தலையேட்டா போச்சு. This is a Mannar. Mannar name is a Gonjami. இல்லை நாய்சாமி. This is a இளவரசர். இருநூறு இல்ல குரியாகர் அவரு. Kandasamy. This is a Thalapathiyar. No, this is a Vanthi Vethi. Munsamy Munsamy Narayanasamy Kuppusamy.
This is a Karuppusamy Negro man. I black man. வாத்தா கை கை ஊத்துறா, கை கவச்சிக்கிறான் போறான். யாருப்பா பேத்தியா? கலர் செட் அவளை மூஞ்சி தோல் ஊத்திட்டு வாடா. வாத்தா வெள்ளை போயிட்டு வச்சா கூட கரையன் தானே இருப்ப.
Hey, this is my dance program Bharatanatyam. Hey, Bharatanatyam இல்லடி, பரதநாட்டியம்.
ஏய்
தக்க புக்கு தாக்க தீனு தக்க புக்கு தாக்க தீனு. உங்களை கொத்துனா கொல்லுங்க தான் கொத்திக்குவோம்.
நம்ம நாட்டு நாட்டி வந்து காக்கா வலிப்பான்.
சீனாவில் இவளுங்க இந்த டிக்கி போடு.
டிக்கி பண்ணாரல. ஐயோ ஐயோ. ஏய் யார் இவன்?
ஒரே கூத்து கூத்துடுவேன்.
தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டியம் பரதநாட்டியம், கிளாசிக்கல் டான்ஸ், இவர் வெஸ்டர்ன் டான்ஸ்.
ஐயோ
ஐயோ பேக்காட்டுல செக்ஸி டான்ஸ் எல்லாம் வேணாண்டி. டான்ஸ் ப்ரோக்ராம் ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஐயா ஐயா பாடா சி
டேய் டேய் டேய், நான் பார்த்து பாடல் கூப்பிடுறா பாடுறா.
யார் பாடியா? ஏ போடி வாத்தா சப்ப பாடு. நீ பாடு, மொப்ப பாடு, மொம்மா பாடு, யார வந்து பாடுன்ற? சீனாவுல இருந்து வந்து என்ன பாடுன்றடா.
பேசிக்கண்ணா சரியாங்கண்ணா.
நானா பாடு?
நான் பாடா மன்னர் பாடு, தளபதியார் பாடு, இளவரச பாடு.
பாடு.
இருக்கிறதுல சுத்தமான பாடு அடையாளத்துக்கு கம்யூனிட்டி தான். Yes yes.
சுத்தமான பாடு இல்ல, நீக்கிற நீக்கிற பாடு. ஏ செவடியா, நீக்கிற பாடு. பிளாக் பாடு.
என்னடா நின்ட்டா?
அங்கடா பாத்துக்கிறா?
மொத்த கம்பல்ல சும்மாக்கறலாம் டீ குடிக்கிறான்டா.
ஏன் நீ குடி?
நாங்க வெளிய வந்தா டீ உள்ள வருது, அடிக்கிற காத்துக்கு உள்ள போறதுக்குள்ள ஆறி போகுது.
ஏன்டா டேய், இது எப்பேற்பட்ட சபை?
ஆ ஆமா,
என்னுடைய தந்தை யார்? ஒரு நாட்டு மாமன்னர்.
உனக்கு நேரம்
வாங்கி நீ
அவர் கேட்கும் பொழுது என்னடா பேசுறாங்க?
தெரியுது. ஆ
நீ போ, நீ போ.
யார் அவரு?
ஆ
இந்நாட்டு இளவரசர், வருங்கால மன்னராக போறவரே. மாமா
ஓடு ஓடுங்க.
போப்பா. ஐயா, நீங்க என்ன கேட்க போறீங்களா? அலா தாய்க்காண்ட ஆறுமுகம்.
சரியா? சீனா வந்து தமிழ்நாட்டு நேற்றுக்கு வந்தேன். ஏ மோயா காது வர சொல்றீ.
ஆமா, நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஓவரா கத்துக்கினா உடம்பு டேஞ்சர் ஆயிடும். Over of danger.
சரியா? சீனா வந்து வந்தீங்களா? தமிழ்நாட்டுல எங்க ஸ்டே பண்ணிக்கிறீங்க? Oh my God, கேரளாவா? ஒரு ஒரு எல்லாம் இந்தந்த பஸ் இந்தந்த பஸ்.
எங்கடா இருக்குது?
வேண்டிய எங்க இருக்குது எல்னியா வாங்கண்ணா, கை எங்கட மூணு தான் குச்சி போறாங்க.
பாக்கணும் பாக்கணும்.
ஐயோ ஐயோ கடவுளே.
இப்படி போனா கிணறு இருக்குது, போய் வீந்து செத்துரு, போ போய் செத்துரு.
ஏய் வாடி வா. சாவுத்துனா என்ன தெரிய போறாடா வா.
காவத்துக்கார நாலு லட்ச ரூபாய் குத்திட்டு வந்துட்டுமே.
சரி சரி விடு விடு, உனக்கு நான் தமிழை கத்தார போறேன். கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சிங்க புடிச்சிக்கிறியா?
வா.
முதல்ல புள்ளியார் செய்ய போடு.
பலா சொல்ல இல்ல, முந்திரி கொட்டை. இன்று இந்த வாஞ்சாந்தேன்னு குடுத்துரு, நான் செத்துடுறேன்.
நானே போயிட்டு பூச்சிக்கிச்சு நான் எனக்கு. சரி, அது வாயில வரல. முதல் வார்த்தை அண்ணன் கூட தேரு, வார்த்தை தேரு போச்சு வழியும். முதல் வார்த்தை உங்க அம்மா ஸ்பீக்கிங், உங்க அப்பா ஸ்பீக்கிங். டி போறத குமுறு கஞ்சி தான் வாங்கிட்டு வருவேன். அப்படி இல்லை, அப்படி இல்லை, டெரரா.
அடுத்த நிமிஷம் கரும்பு தோட்டத்தில் தான் இருப்பேன். அவளை தூக்கி போய் ஒட்டரி எடுத்துருவாங்க. யாரு தரலா உமரா.
ஏண்டா
ஆன்லைன்ல புக் பண்ணி எடுத்துக்கிறேன் ஐயா. டவுசர் தீஞ்சு போச்சு. ஒழுங்காரியே
இல்ல
நடபோட யாரும் இல்ல, விளையாட மாப்பிள்ளை இல்லைனா.
ஏய் டாடி மம்மி வீட்டில் இல்ல, நடபோட யாரும் இல்ல,
ஏய் ஏய் போய் அடம் போயிச்சு வாடியா.
தேவையில்லை
நேரம் போய் சொல்லிக்கின்னு இருப்பாடா.
இனிமே இந்த மாமி.
ஏய்
ஏய் டாடி மம்மி டாடி மம்மி Hey hey
பஸ்ஸில் ஏறிதான் ஒரு சீட்டு கேட்டது.
daddy mummy daddy mummy
பார்த்தாலே
ஏய் ஓனா, நீதானா?
hey hey
அழகான சின்ன பாப்பே வைக்காத எனக்கு அப்பே, அழகான சின்ன பாப்பே வைக்காத எனக்கு அப்ப, கத்தவனையா இருக்கிறவன் தாண்டி மாப்பே.
ஏய் daddy mummy daddy mummy.
பார்த்தா நாங்களாம் பார்த்தாவே அடிக்கிறாரு. இத்தனை போக்கே அடிக்க மாட்டான். போ உள்ள.
Silence silence. இன்னும் இந்த அற்புதமான வேலையிலே பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நாடக கலா ரசிகா செய்யக்கூடிய வெளியூர் கலை உள்ளங்களுக்கும் உள்ளூர் கலை சொந்தங்களுக்கும் எங்களது கலை மன்றத்தின் சார்பாக கலை குடும்பத்தின் சார்பாக பணிவான முதற்கண் வணக்கத்தை தெரிந்து கொண்டு இன்னும் நமது கிராமத்திலே தோன்றி அறுபது கொண்டிருக்கும் அம்மனுடைய ஆலய திருவிழாவை சீர சிறப்போடு செய்த மட்டுமல்லாமல் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்திற்கு அரியதொரு வாய்ப்பு நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்து எங்களை அன்போடு அழைத்து அறுசுவை உணவு கொடுத்த அனைத்து நெஞ்சுகளுக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளோம்.
ஆணுக்கு அழகு வீரம், பெண்ணுக்கு அழகு தாய்மை, வீட்டுக்கு அழகு வாயிற்படி, கோவிலுக்கு அழகு கோபுரம், நீருக்கு அழகு பன்னீர், பூவுக்கு அழகு செண்பகப்பூ, கடலுக்கு அழகு பார்க்கடல். இன்னும் கிராமத்திற்கெல்லாம் அழகான கிராமம் திகழக்கூடியது நமது மெய்யூர் கிராமம். இந்த திருவிழாவை பிரிவாக சிறப்பான ஒரு செய்து கொண்டிருக்கும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பாகவும் மற்றும் விழா குழுவினர்கள் ஒன்று சேர்ந்து இன்னும் தலைவர், துணைத் தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர், ஆலய பூசாரி, நாட்டாண்மைதாரர்கள், இளைஞர் நட்பணி மன்றம், மகளிர் சுயஉதவி குழுக்கள், சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் ஒன்று சேர்ந்து முந்தி பிறந்த விநாயகர் பெருமான் பெயர் சொல்லியும் கிராமத்தை கட்டி காக்கக்கூடிய காவல் தெய்வம் விளங்கக்கூடிய கிராம தேவதைகள் பெயர் சொல்லியும் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி கிராமத்தின் பணமாக இருநூத்தி ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். வாரி கொடுத்த அன்புள்ளங்களுக்கு எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, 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 வணக்கம்.
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் வள்ளல் குணம் படைத்த எங்களுடைய எங்கள் அருமை சுவாமிகள் மதிப்புக்குரிய நமது செய்யார் கொடநகர் சேர்ந்த நம் அங்காளமுனை ஆலயத்தின் நிர்வாகி தர்மகர்த்தாவிற்குரிய அங்காளமுனை ஆலயத்தின் மிக சிறந்த முறையில் பல பேருடைய குறைகளை குறியால் உணர்ந்து சொல்லக்கூடிய எங்களுடைய சுவாமிகள் ஆறுமுக சுவாமிகள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஒரு அதீத பற்று எங்கெல்லாம் நிறைய எங்களுடைய வாழ்வு வளம் பெற செய்யக்கூடிய சுவாமிகள் ஆறுமுக சுவாமிகள் அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஆயிரம் ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துவிடும். சாமி எப்போ வந்தாலும் காசு கொடுக்குறாங்க, நான் என்னதான் செய்வேன்னு தெரியல. ஏன்னா வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி இருபது நாடகம் நூறு நாடகம் பார்ப்பாங்க. தினமும் ஆயிரம் கொடுப்பார். அப்போ வருஷத்துக்கு ஒரு ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் எங்களுக்கு கலைஞர்களே கொடுக்குறாரு. அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த இனிவெளியிலே நமது கிராமம் சேர்ந்த நம் சிவா என்கிற சிவகுமார், சதீஷ்குமார், அருண்குமார், மணி இல்ல இன்னும் மணி அவர்கள் மற்றும் அறிவரசன் அந்த அன்புள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து இங்கே மிக சிறப்பாக அண்ணன் டாக்டர் அம்பேத்கர் ஏழைகளின் சிரிப்பினை இறைவன் காண்பேன் என்று சொன்ன டாக்டர் அம்பேத்கர் பாடலை பாடிய தம்பி நம் எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மெய்யூர் கிராமம் சேர்ந்த புருஷோத்தமன் திருவாளர் புருஷோத்தமன் ஐயா அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி. ஏழைகளின் சிரிப்பினிலே இறைவனையே காண்பவன் இந்து முஸ்லிம் கிறிஸ்துவரின் இதயமெல்லாம் நிறைந்தவர் அண்ணன் டாக்டர் அம்பேத்கர் இதயமெல்லாம் நிறைந்தவர். அகிலம் போட்டு மன்னனவன் அனைவருக்கும் சொந்தமவர். அண்ணனதைய படைத்த எங்கள் அம்பேத்கர் வாழியவே, அம்பேத்கர் வாழியவே. அகிலம் போட்டு மன்னனவர் அனைவருக்கும் சொந்தமவர். அண்ணனதைய படைத்த எங்கள் அம்பேத்கர் வாழியவே, அம்பேத்கர் வாழியவே. சட்டமேதை மன்னனவர், சமுதாய சிற்பியவர். சட்டமேதை மன்னனவர், சமுதாய சிற்பியவர். சட்டங்களை திட்டமாக வகுத்து வைத்த வள்ளலவர். சட்டங்களை திட்டமாக வகுத்து வைத்த வள்ளலவர். அகிலம் போற்று மன்னனவர், அனைவருக்கும் சொந்தமவர். அண்ணனையும் படைத்த எங்கள் அம்பேத்கர் வாழியவே, அம்பேத்கர் வாழியவே. நாசிக்கென்ற போராட்டம் கண்டு வந்த தலைவர் அவர். நாசிக்கென்ற போராட்டம் கண்டு வந்த தலைவர் அவர். நாற்பது கோடி மக்கள் போற்றுகின்ற இறைவனவர். நாற்பது கோடி மக்கள் போற்றுகின்ற இறைவனவர். அகிலம் போற்று மன்னனவர், அனைவருக்கும் சொந்தமவர். அண்ணனையும் படைத்த எங்கள் அம்பேத்கர் வாழியவே, அம்பேத்கர் வாழியவே. தனக்கென வாழாமல் ஏழைக்காக வாழ்ந்தவராம். தனக்கென வாழாமல் நாட்டிற்காக வாழ்ந்தவராம். தீண்டாமை ஒழிப்பதற்கு அரும்பாடுபட்டவராம். தீண்டாமை ஒழிப்பதற்கு அரும்பாடுபட்டவராம். அகிலம் போற்று மன்னனவர், அனைவருக்கும் சொந்தமவர். அண்ணனதிக படைத்த எங்கள் அம்பேத்கர் வாழியவே, அம்பேத்கர் வாழியவே. என்ன சொல்லி அழைத்தாலும் எத்தனை பேர் வந்தாலும், என்ன சொல்லி அழைத்தாலும் எத்தனை பேர் வந்தால் எனக்கு பிடித்தவர் அம்பேத்கர். என்றும் அவர் போல வருமா? அண்ணல் அம்பேத்கர் அவர் போல வருமா? தாயென சொல்லுக்கு தரணியில் ஏது இணை? தாயென சொல்லுக்கு தரணியில் ஏது இணை? அம்பேத்கர் எனும் பெயர்தான் தமிழரை காக்கும் கணை. அம்பேத்கர் எனும் பெயர்தான் மக்களை காக்கும் கணை. என்ன சொல்லி அழைத்தாலும் எத்தனை பேர் வந்தால், என்ன சொல்லி அழைத்தாலும் எத்தனை பேர் வந்தால் எனக்கு பிடித்தவன் அம்பேத்கர் என்றும் அவர் போல வருமாம்.
அம்பேத்கர் எனும் பெயர் தெரியுது இனி இசை, அம்பேத்கர் எனும் பெயர் தெரியுது இனி இசை. சேரிகள் அமைப்பாக செயல்படும் கழக விசை, சேரிகள் அமைப்பாக செயல்படும் கழக விசை. என்ன சொல்லி அடைத்தாலும் எத்தனை பேர் வந்தால், என்ன சொல்லி அடைத்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் எனக்கு பிடித்தவர் அம்பேத்கர். என்றும் அவர் போல வருமா அண்ணல் அம்பேத்கர் அவர் போல வருமா?